பெண்களும் ஆரோக்கியமா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த பதினோரு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற இளம் பெண்களை தான் வளரிளம் பெண்கள், அதாவது அடலசன்ட் கேர்ள்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த வளரிளம் பருவத்துல உடல் ரீதியா மன ரீதியா பல மாற்றங்கள் உண்டாகும். இந்த பருவத்துல சரியான ஊட்டச்சத்து, முறையான தன் சுத்தம், அதாவது இந்த நாப்கின்ஸ் யூஸ் பண்றது, சுகாதார மேம்பாடு, வாழ்க்கை திறன், இது எல்லாத்துலயுமே முழுசா கவனம் செலுத்தி விழிப்புணர்வு அடையணும். இவங்க ஆரோக்கியமா இருக்க சத்தான உணவு அவசியம். அதாவது மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து, அயர்ன், வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கணும். இது எல்லாமே நம்ம அன்றாட சாப்பிடுற சாப்பாட்டுலயே இருக்கு. வளரிளம் பெண்களையும் மகளிரையும் அதிகமா தாக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்த சோகை தாங்க. இந்த ரத்த சோகை கூட நோய் இல்லைங்க. நம்ம சாப்பிடுற உணவுல அயர்ன், அதாவது இரும்பு சத்து குறைபாடு இருந்தா இது வரும். அதனால நம்மளோட அன்றாட உணவுல நிறைய காய்கறி, கீரை வகைகள், வெல்லம், பேரிச்சம்பழம், நவதானிய வகைகள், சுண்டைக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும். அதே நேரத்துல குழந்தைகள் மையத்துல அவங்க கொடுக்கிற இரும்பு சத்து மாத்திரையை அவங்க சொல்றபடி கரெக்டா சாப்பிடணும். மாதவிடாய் நேரத்துல வர உடல் சோர்வு, தலைவலி, படபடப்பு, எரிச்சல் இது எல்லாம் வராம இருக்கிறதுக்கு முறையான உடற்பயிற்சி, சரியான உணவு இருந்தா போதும். வளரிளம் பெண்களுக்குன்னு சில உரிமைகள் இருக்கு, பல அரசு நல திட்டங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே குழந்தைகள் மைய பணியாளர்கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, பெற்றோர்களும் வளரிளம் பருவத்துல அவங்க கிட்ட அன்பா ஆதரவா நடந்துக்கணும். முக்கியமா இந்த பருவத்துல படிப்பும் எதிர்காலமும் தான் முக்கியம். தேவையில்லாத வேற எந்த விஷயத்திலயும் கவனம் செலுத்த வேண்டாம். குழந்தைகள் மையத்துல நடக்கிற வளரிளம் பெண்களுக்கான கூட்டம், கிராம சுகாதார கூட்டம், தேசிய ஊட்டச்சத்து விழா போன்ற கூட்டங்கள்ல கலந்துக்கிட்டு அங்க சொல்ற கருத்துக்களை கேட்டும் விழிப்புணர்வு பெறலாம். வளரிளம் பெண்கள் நலமா வளர்ந்தா வருங்கால தாய்மார்கள் நலமா இருப்பாங்க. நலமான தாய்மார்களுக்கு வளமான குழந்தைகள் பிறக்கும். தாயோ சேயோ நலமா இருந்தா நாடே நலமா இருக்கும். இது ஒரு circle of life.
Thank you for watching to all.